நாராயணன் சார், இன்றைய பட்ஜெட் குறித்து ரகு சார் பேசினதை கேட்டிருப்பீங்க. சிறு குறுந்தொழில்கள் குறித்து அது நலிவடைந்திருப்பதை வந்து பார்க்கல, அதுதான் வருத்தம் அளிக்குது அப்படின்னு குறிப்பிடுறார்.
இல்ல, அவரு எதை வச்சு சொன்னாருன்னு தெரியல. ஆனா அவருடைய சொன்னதுக்காக ஒரே ஒரு விஷயம்தான். மார்ச் 2022 அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 22.7 லட்சம் கோடி அவுட்ஸ்டாண்டிங், போர்ட்ஃபோலியோ அவுட்ஸ்டாண்டிங் வந்து எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரியில மட்டுமே. இது வந்து மார்ச் 20, 2020க்கு 36% அதிகம். அதே மாதிரி 1,37,40,000 ஆக்டிவ் லோன்ஸ் இந்த எம்எஸ்எம்இல இருந்துச்சு 2022 அப்படின்றதெல்லாம். இதெல்லாம் புள்ளி விவரங்கள். இது எல்லாமே அரசனுடைய தரவுகள், மிக தெளிவாக இருக்கக்கூடிய தகவல், யாராலும் மறுக்க முடியாது. அதனால ஒரு தொழில்னு வரும் பொழுது சில பிரச்சனைகள் ஏற்படலாம், நான் இல்லை என்று மறுக்கவில்லை. நானும் ஒரு தொழில் புரிபவன் என்கின்ற அடிப்படையில நான் சொல்லுகிறேன். ஆனால் இது இடைக்கால பட்ஜெட் என்றது தெரிந்தும் இதுல வந்து எக்கனாமிக் சர்வே ஏன் சொல்லலாம் கேட்கறது எனக்கு அது புரியல. நார்மலி இடைக்கால பட்ஜெட் அப்படின்ற பொழுது இன்டர்வியூ பட்ஜெட்ல இந்த எக்கனாமிக் சர்வே எல்லாம் சொல்ல மாட்டாங்க. என்னன்னு சொன்னால் விரிவாக பட்ஜெட் வரும்பொழுது அடுத்த ஜூன் அல்லது ஜூலைல மீண்டும் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் தலைமையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வரும்பொழுது மீண்டும் நாங்கள் ஒரு விரிவான அந்த பட்ஜெட்டை உறுதியாக இவர் சொல்ற எல்லா விஷயங்களும் நாம வந்து கண்டிப்பா செய்வோம் அப்படிங்கிறதா விஷயம். இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில
அது உங்களுக்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் சார். நீங்க மீண்டும் வந்து சொல்லுவீங்க. நான் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு தானே ஸ்கேன் ரிப்போர்ட் தேவைப்படுது, இன்னைக்கு கொடுத்தாதானே அது ஸ்கேன் ரிப்போர்ட்டுங்கிறார்.
இல்ல சிஸ்டம் மாதிரி எப்படிங்க போக முடியும்? இப்ப எலெக்ஷன் இயர் இது, இந்த இடத்துல இன்டர்வியூ பட்ஜெட் தான் கொடுக்க முடியும். அவர் எப்படி பட்ஜெட்டை கொடுக்கல, எக்கனாமிக் சர்வே வரல, இதெல்லாம் செய்யலைன்னா எப்படி சொல்ல முடியும்?
இல்ல பட்ஜெட் கேட்கல, எக்கனாமிக் சர்வே தான் சொல்றாரு.
நீங்க உலகத்திலேயே சுகிதா, உலகத்திலேயே மிக சிறந்த பொருளாதார வளர்ச்சியை இந்தியா தான் எட்டி இருக்கிறது.
நேரத்தர ரகு சார். சொல்லுங்க.
கொரோனாவிற்கு பிறகு இந்தியா தான் உலகத்திலேயே மிக சிறந்த பொருளாதார நிலையை எட்டியிருக்கிறது. அதற்கு காரணம் உறுதியாக பார்த்தீங்கன்னா ஒரு 50% எம்எஸ்எம்இ செக்டாராக தான் இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் அவ்வளவு எம்எஸ்எம்இ செக்டார் இருக்குது. அப்போ எம்எஸ்எம்இ செக்டாரே வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்வதை நான் ஏற்கவில்லை. அதே மாதிரி வங்கிகளுடைய கடன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு போர்ட்ஃபோலியோ லோன்ஸ் சொன்னேன், எவ்வளோ லோன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நான் சொன்னேன். அதே மாதிரி டிபிடிக்கு 2.7 lakh crores வந்து நாம நேரடியாக மக்களுடைய வங்கி கணக்கில் பணம் செலுத்துறது குறித்து பேசினாரு. அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்லாம் கேட்கிறாரு. இன்னைக்கு இந்த நாட்டுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு என்பது மிக மிக பெரிதாக பெருகிறது. இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியும் சுகிதா, மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சியில வந்த தங்க நாற்கர சாலை திட்டம் தான் இந்த நூற்றாண்டினுடைய கட்டமைப்பையே மாற்றி அமைத்த ஒரு மிகப்பெரிய புரட்சி என்று சொல்லலாம். நீங்க உதாரணத்திற்கு அந்த தங்க நாற்கர சாலை தான் கிராமங்களை நகரங்களோடு இணைத்தது. இங்க வந்து நம்ம கோயம்பேட்டுக்கு 5.5 மணி நேரம் ஆகி கொண்டிருந்த நெல்லூர்ல இருந்த அந்த காய்கறிகள் 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துல வந்ததுனாலதான் காய்கறிகள் அதிக அளவுல வந்தது. அப்போ இந்த மாதிரி அதனுடைய வழியில பார்த்தாக்க 2015 நாம 2015ல இருந்த சாலைகளை விட இன்றைக்கு கிட்டத்தட்ட 2 மடங்கு சாலைகளை நாம போட்டிருக்கிறோம். அதே மாதிரி எல்லா விஷயத்திலும் எல்லா கட்டமைப்புகளையுமே நாம் உயர்த்தி இருக்கிறோம்.
அந்த எல்லா கட்டமைப்புகள் குறித்தும் இன்னைக்கு நிதியமைச்சர் பேசினார்.
ஏழைகள், பெண்கள்,
இப்ப உதாரணத்துக்கு ஏர்போர்ட்ஸ் 149 ஏர்போர்ட்ஸ் டபுள் ஆக்கி இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். 1000 ஏர்கிராப்ட்ஸ் ஆர்டர்னு. ஆனால் இது எல்லாம் இப்போ வந்து அரசிடம் இருக்கிறதா, அரசு இந்த 1000 ஏர்கிராப்டை வாங்குதா அப்படின்ற கேள்வி வரும் பொழுது அது தனியாரிடம் தானே இருக்கிறது, தனியார்கள் வாங்குவதை எப்படி அரசுடைய இதா பார்க்கிறது அப்படின்னு கேட்கிறாங்க.
இல்ல இது இல்லம்மா, இல்ல இல்ல நானும் நீங்களும் தனியார் தான். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது தனியார் டிவி சேனல் தான். இது என்ன ஒரு இது என்ன மாதிரியான, இப்ப அவர் சொன்ன எம்எஸ்எம்இ அத்தனையுமே தனியார் தான். அதனால தனியார்ன்றதுனால அவங்க வந்து அப்படி இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? தனியார் அப்படின்னு சொன்னாலே கெட்ட வார்த்தைன்னு கம்யூனிஸ்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் பிரச்சனையே. ஒரு அரசாங்கம் வியாபாரம் செய்யக்கூடாது. அதாவது government should not do business, it has got no business to do business. இதுதான் நம்முடைய பாலிசி.
இந்தியன் ரயில்வேஸ் தமிழ்நாட்டுக்கு 6000 கோடி கொடுக்கறத நம்ம அபிஷியலா ட்விட்டர் பேஜ்ல போடுறோம்ல சார், அதற்கு ஒரு வேல்யூ இருக்குல்ல.
அதனால இன்னைக்கு
இந்தியன் ரயில்வேஸ்ங்கிறது அரசு கொடுக்கறது, அரசு கொடுக்கறது தமிழ்நாட்டுக்கு 6000 கோடிங்கிறத அப்படி பார்க்கறதுக்கும் நான் ஏர்போர்ட் சொன்னதுக்குமான வித்தியாசத்தை தான் சுட்டி காண்பிக்கிறேன்.
சரி சரி இல்லைங்க, கனெக்டிவிட்டி கட்டமைப்புன்றது தனியாருடைய பங்களிப்பு இல்லாம ஒரு கட்டமைப்பு உருவாக முடியாதுங்க. எந்த நாட்டிலையுமே உருவாக முடியாதுங்க. ஒரு அரசாங்கமே எல்லா விஷயத்தையும் செஞ்சிட முடியுமா? அப்புறம் எனக்கு உங்களுக்கு என்ன வேலைங்க? அரசாங்கம்ன்றது சூப்பர்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு மிஷினரி, அவ்வளவுதான். நீங்க அதை தாண்டி அரசாங்கம் வந்து இது எல்லாத்தையும் செய்யணும், ஏர்போர்ட்டை பூரா அரசாங்கமே வச்சுக்கணும், எல்லாத்தையுமே அரசாங்கமே வச்சுக்கணும்னா முடியாது. இப்போ ரோடு போடுறாங்க, எல்லாமே அரசாங்கம் போடுற ரோடா? அப்போ இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் யாரு? பிரைவேட்ல தான் போட்டாங்க. அதனால நீங்க கான்ட்ராக்டர்ஸ் போடுறாங்க, அதெல்லாம் யாரு? இந்தியர்கள். நம்முடைய அரசாங்கத்திற்கு சார்பாக நம்முடைய மக்கள் போடுகிறார்கள். இந்த கட்டமைப்பை முழு கிட்டத்தட்ட 70ல இருந்து 80 விழுக்காடு நீங்க தனியாருடைய பார்ட்டிசிபேஷன் பங்களிப்போட தான் செய்ய முடியும். சும்மா வேணும்னா ஒரு பந்தாவுக்காக பேசிக்கலாமே தவிர இதுதான் உண்மை. இதை வந்து யாராலையும் மறுக்க முடியாது.
ஆனால் அரசும் நிர்வகிச்சுக்கிட்டு இருந்தது தானே சார், அரசு நிர்வகிக்காம இல்லைல்ல, அரசு நிர்வகிச்சது தானே.
தனியார் பங்களிப்பு இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. அதுதாங்க, அதுதான் சுகிதா, அதுக்குதான் நான் சொல்றேன். இப்போ தனியார் பங்களிப்பு அப்படின்னு சொல்றது அது வந்து ஒரு நாடு வளர்ச்சி அடையும் போது தனியார் பங்களிப்பு வந்தால்தான் நாடு வளர்ச்சி அடையும், கட்டமைப்பு பெருகும். நீங்க 2015 பாத்தீங்கன்னா 97,991 கிலோமீட்டர் வந்து நேஷனல் ஹைவேஸ், இன்னைக்கு 1,44,634. அதே மாதிரி நீங்க கேட்டீங்க நம்பர் ஆஃப் ஏர்போர்ட்ஸ் 74ல இருந்து 149, இப்போ இன்னொரு 70 ஏர்போர்ட் சொல்லியிருக்காங்க இப்போ. அதே மாதிரி ஏர்கிராஃப்ட் மூவ்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா மில்லியன் டன்னுல, அதாவது சரக்கு கார்கோ 16 மில்லியன் டன், இன்னைக்கு 25 மில்லியன் டன் இந்த 10 வருஷத்துல. அதே மாதிரி எலக்ட்ரிஃபைடு ரயில் ரூட் பாத்தீங்கன்னா 22,224 கிலோமீட்டரா இருந்தது. இந்த 10 வருடங்கள்ல 50,394, அதாவது அப்படியே ஒரு 1.5 மடங்கு அதிகம். இந்த மாதிரி இந்த கட்டமைப்பெல்லாம் எதனால சாத்தியமா? அரசாங்கம் மட்டுமே எல்லாமே செஞ்சிட முடியாது. ஆனால் தனியாருடைய பங்களிப்பு இல்லாமல், என்னுடைய சுகிதாவனுடைய அவர் ரகுவனுடைய பங்களிப்பு இல்லாமல் எந்த நாடுமே ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் விஷயமே.
நாம பங்களிப்பெல்லாம் கொடுக்க தயாரா தான் சார் இருக்கோம். இந்த இல்ல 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 கேள்வியை வச்சுறேன்.
இல்ல இல்ல சுகிதா, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க.
இடைக்கால பட்ஜெட்டில் அதிகம் எதிர்பார்த்தது வேலை வாய்ப்பு. ஏற்கனவே நீங்கள் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையிலான வேலை வாய்ப்புகள். முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் மாலை பத்திரிகையாளர்கள் சந்திப்புல அவர் 15 வயதுக்கு மேல, அதாவது கிட்டத்தட்ட ரூரல் அர்பன் ஊரக பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 42% பிளஸ் 9%, 51% இளைஞர்கள், 35 வயது வரை உள்ள இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கிறார்கள்னு ஒரு டேட்டாவை கொடுக்கிறார். அவர்களுக்கு எந்த அறிவிப்பும் இல்லை அப்படின்றார்.
இல்ல அவர் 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 முழுக்க முழுக்க ப. சிதம்பரம் பொய் சொல்றாருன்னு சொல்லுவேன் நான். இது வேற நான் என்ன சொல்ல முடியும்? வழக்கம் போல அவர் நிதி அமைச்சராக இருந்த போது பொய் தான் சொன்னாரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது பொய் தான் சொல்றாரு.
எது பொய்ன்னு சொல்றீங்க சார்?
நான் சொல்றேன், அவர் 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 சொல்றதை நான் சொல்றேங்க. 6.3 இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ இன்னைக்கு 3.4 குறைந்திருக்கிறது. இரண்டாவது, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 கோடி பெண்களுக்கு, நல்லா புரிஞ்சுங்க, 30 கோடி பெண்களுக்கு முத்ரா திட்டத்துல லோன் கொடுத்திருக்கிறாங்க, அவங்க சுய தொழில் புரிபவர்களாக. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. இன்னைக்கு 4 மடங்கு இன்னைக்கு காதி வில்லேஜ் கிராப்ட்ஸ், இது வந்து இதனுடைய காதி கிராம அந்த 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 இண்டஸ்ட்ரியினுடைய டேர்ன் ஓவர் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய அந்த கைவினை பொருட்கள், இது வந்து இப்போ உதாரணத்துக்கு மணப்பாறை முறுக்கு, கடலை மிட்டாய், இந்த மாதிரியான சின்ன சின்ன கிராமங்கள்ல இருந்து இருக்கக்கூடியது அந்த சேல்ஸ் வந்து உயர்ந்திருக்கிறது. இது எல்லாமே செல்ஃப் ஹெல்ப் குரூப் சொல்லியிருக்காங்க, 1 கோடி செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ். அது அப்போ இந்த பெண்களுடைய பார்ட்டிசிபேஷன் பாத்தீங்கன்னா 2017-18 23.3 விழுக்காடு இருந்துச்சு. நான் சொல்றது வேலை வாய்ப்பு, பெண்களுடைய வேலை வாய்ப்பு. இன்னைக்கு அது 37% 5 வருடத்துல உயர்ந்திருக்கிறது. இதெல்லாம் நாம புரிந்து கொள்ள வேண்டும். 1 கோடி பெண்கள் வந்து 83 லட்சம் செல்ஃப் ஹெல்ப் குரூப், சுய உதவி குழுக்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு பல்வேறு ஹையர் எஜுகேஷன்ல எடுத்துட்டீங்கன்னா 28% இந்த 10 வருஷத்துல கல்வியில பெண்கள் உயர்ந்திருக்கிறாங்க. அதனால சிதம்பரம் சொல்லுவாரு, அவர் ஏதோ ஒரு புள்ளி விவரத்துல சொல்றாரு, நான் ரெடியா இருக்கிறேன், நானும் புள்ளி விவரம் கொடுக்குறேன். இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட்னாலே பிரச்சனை என்ன சுகிதா, அரசாங்க வேலை இருந்தாதான் வேலை வாய்ப்புன்னு நினைக்கிறாங்க. அது இல்ல, நிறைய பேர் அது
ரகு சார் நீங்க குறுக்கிட்டீங்க, அதையும் சேர்த்து அவர்கிட்ட கேளு.
இல்ல. இன்னொரு விஷயம் சொல்லிருங்க. ஒரே ஒரு விஷயம் தான், இந்த இஸ்ரேலை பத்தி பேசினாரு. இந்த நாடு ஒரு ஜனநாயக நாடு, யாருக்கு வேண்டுமானாலும் எங்கு வேணாலும் போய் வேலை செய்யலாம். இஸ்ரேலுக்கும் அந்த காசால நடக்கக்கூடிய பிரச்சனையில அங்க கட்டுமான தொழிலாளர்கள் வேற யாரும் இல்லை. அவர் வந்து ஏதோ இங்கிருந்து எல்லாரும் அப்படியே வேலை வாய்ப்பே இல்லாம அப்படியே இஸ்ரேலுக்கு போயிடுறாங்கன்ற மாதிரி அவர் பேசுறாரு. இல்ல, கட்டுமான கட்டிடம் கட்டக்கூடிய தொழிலாளர்கள் 10,000 பேர் போறாங்க. அது என்ன தெரியுமா சொல்றாங்க, இங்க எவ்வளவு சம்பளம் யோசனை பண்ணீங்க. அங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவசரத்திற்காக அங்க பேலஸ்தீனியன்ஸ் உள்ள நுழைய விடாத காரணத்தினால டிமாண்ட் இருக்குது. இப்ப எங்களுக்கு கட்டுமான தொழிலாளர் வந்துட்டு 1,37,000 ரூபாய் மாத சம்பளம் கொடுக்குறாங்க, அதனால அங்க போறாங்க. அது அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில, அதிக சம்பளம் அடிப்படையில அவங்க போறாங்க. இதை எப்படி நாம எப்படி தடுக்க முடியும், எனக்கு புரியல. ஆனா அவர் ஏதோ இங்க பஞ்சம் பட்டினி இருக்கிறதுனால அவங்க போற மாதிரி அவர் பேசுவது என்பது தவறான விஷயம்.